அன்பர்கள், சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், Dev Tamil Astro TV viewers மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது 2024 சுக்கிரன் பெயர்ச்சி ஏப்ரல் 24 முதல் ராஜ வாழ்க்கை பணம் மழையில் நனையப் போகும் ராசிக்காரர்கள் நீங்கள்தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஏப்ரல் 25 நள்ளிரவு 12:07 மணிக்கு செல்வம் செழிப்பு, சுபயோகங்கள், சுகபோகங்கள் அள்ளித்தரும் சுக்கிரன் மேஷ ராசியில் பெயர்ச்சி அடையப் போகிறார். இதனால் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகப் போகிறது. இதனால் வாழ்வில் இருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வரன்கள்.